அது என்ன ஆடியோனா, 3 பெண்கள், கல்லூரி பெண்கள். இந்த கல்லூரி பெண்களை இவர் மூளைச்சலவை செய்கிறார். என்னன்னா, ஆளுநர் மாளிகையில் ஆளுநருக்கு ஆலோசகர் ராஜகோபால் IAS, அவரை நோக்கி கண்டன கணைகள். ஆளுநர் தென் மாவட்ட சுற்றுப்பயணம் செல்கிற பொழுது முழு பயண பாதுகாப்பில் நிர்மலாதேவி இருக்கார். மதுரை சிறையில் 11 மாத காலம் அடைத்து வைக்கப்படுகிறார். 11 மாத காலம் அவருக்கு பிணை கிடையாது. 11 மாத காலம் அவருக்கு உடை, நீங்கள் உள்ளாடையும் மேல் ஜாக்கெட்டு தான், சாரி கொடுக்கப்படவில்லை. ஏன்? அப்போ 11 மாத காலமாக யார் எந்த விசிட்டரும் பார்க்கப்படவில்லை. நீங்கள் தினம் அங்கே சிறைக்குள்ளே அந்த கஞ்சா சாராயம் விற்ற இந்த ரவுடி பெண்களால் தாக்கப்படுகிறார், நிர்வாணப்படுத்தப்படுகிறார், பல அவமானப்படுத்தப்படுகிறார். நல்ல உணவு இல்லை, மருத்துவம் இல்லை. அப்போ இதெல்லாம் எதுக்காக? இவர் வாயை திறந்து உண்மை சொன்னால் யாரோ
பல முக்கிய புள்ளிகள் மாட்டுவோம்.
மாட்டப்படுவார். யார் அந்த முக்கிய புள்ளி? பெண்களை வசியப்படுத்தியது யாருக்காக? நிர்மலாதேவிக்காகவா? நிர்மலாதேவி ஒரு பெண். அப்போ எந்த உயர்மட்ட அதிகார மையத்துக்கு, ஆட்சி பீடத்துக்கு இனிமேலாவது நிர்மலாதேவி உண்மையை சொல்ல வேண்டும். இனி உண்மை சொல்லலாம், நிர்மலாதேவி பல உண்மைகளை மறைத்த பெரும் குற்றவாளி 10 ஆண்டுகால சிறையில் இருப்பது தவிர்க்க முடியாது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கு, நிர்மலா தேவி, கல்லூரி பேராசிரியை நிர்மலா தேவின்னு சொல்லணும். கல்லூரி மாணவிகளை தவறாக நடத்த முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. பிறகு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த வழக்கு ஒரு நீண்ட காலமாக ஒரு 5-6 வருடங்களாக நடந்து கொண்டிருந்தது. அதில் குற்றவாளியாக நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இன்று தண்டனை வரம் வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற வாதம் வைக்கப்பட்டது. ஆனால் 10 ஆண்டுகள் சிறை அப்படின்னு வெளியாகிருக்கு. யாரும் அவ்வளவு எளிதாக நிர்மலா தேவியை மறந்திருக்க மாட்டாங்க. இருப்பினும் யார் இந்த நிர்மலா தேவி, அவர்கள் இந்த வழக்கு கடந்து வந்த பாதை குறித்து சொல்லுங்க ஐயா.
இல்லை, நிர்மலா தேவியினுடைய தந்தை ஒரு ஆசிரியர். நிர்மலா தேவி அருப்புக்கோட்டை தேவாங்கர் பள்ளி கல்லூரி, அவர் படித்த கல்லூரியில் அவர் பேராசிரியராக நியமிக்கப்பட்டார், விரிவுரையாளர். இது அவருடைய வாழ்க்கையில் நடந்த மிக சாதாரணமான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். 2 பெண் குழந்தைகள், கணவர் ஒரு அரசு ஊழியர். இப்படி போய் கொண்டிருந்த வாழ்க்கை இவர் ஒரு பணி நிமித்தம் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு செல்லுகிற பொழுது ஒரு தகாத நட்பு அவருக்கு கிடைக்கிறது. இந்த நட்பு அவருடைய வாழ்க்கையையே திசை திருப்புகிறது. இதன் பிறகு அருப்புக்கோட்டை தேவாங்கர் கல்லூரி விரிவுரையாளரிலிருந்து மதுரை காமராஜ் பல்கலைக்கழக கௌரவ விரிவுரையாளராக பணி நிமித்தம் மதுரையில் அவர் VIP shoot இந்த அறையில் அவர் தங்குவதற்கான வசதி ஏற்படுகிறது. ஆளுநர் மாளிகை நெருக்கமாகிறார். அமைச்சர் RV Udhayakumar அந்த VIP தங்கும் விடுதியில் அவர் அங்கு தங்குகிறார். இப்படி பல சர்ச்சைகளை நிர்மலா தேவியை சுற்றி சுற்றி வர ஆரம்பித்தது. நிர்மலா தேவி பன்வேரிலால் புரோஹித் என்கின்ற ஆளுநர் காந்தி கிராமத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பொழுது முதல் வரிசையில், அதாவது VVIP வரிசையில் அமர வைக்கப்படுகிறார். இப்படியாக கவனிக்கக்கூடிய நபராக அவர் மாறிவிடுகிறார். இந்த அதாவது மதுரை காமராஜ் பல்கலைக்கழக விருந்தினர் மாளிகை நிரந்தர வாசம், நிரந்தர தங்குமிடம், பல்வேறு சந்திப்புகள், பல்வேறு அரசியல்வாதிகள், சென்னையிலிருந்து வரக்கூடியவர்கள், இப்படி அவர் ஒரு அதாவது பணியை விட அதிகமான பதவிக்கு உண்டானவராக மாறி போகிறார். இதுதான் நிர்மலா தேவியுடைய அதாவது சுருக்கமான காலத்தில் மிக உயரமான பொறுப்புக்கு வந்து விடுகிறார். இந்த காலகட்டத்தில் ஆடியோ வெளியாகுது.
ஆடியோ.
அது என்ன ஆடியோனா, 3 பெண்கள், கல்லூரி பெண்கள். இந்த கல்லூரி பெண்களை இவர் மூளைச்சலவை செய்கிறார். என்னன்னா, உங்களுக்கு நான் ஒருவரை அறிமுகப்படுத்துகிறேன், இதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை திசை மாறி போக போகிறது, உயர்ந்த இடத்துக்கு போக போகிறீர்கள், நீங்கள் மிகப்பெரிய பதவி உங்களுக்கு காத்திருக்கிறது, பட்டம் காத்திருக்கிறது, வசதி வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு மாறிடும். நான் சொல்லுவதை நீங்கள் அவதானமாக கவனிக்கணும். இதுதான் அந்த பெண்கள் அதை புரிந்து கொள்கிறார்கள். பாலியல் ரீதியாக யாரோ அவருடைய அந்த புறத்துக்கு விருந்தாக்கப்படுகிற ஒரு நிலைமையில் அந்த பெண்கள் அவருடைய பெற்றோருக்கு இந்த தகவலை சொல்லிடுறாங்க. பெற்றோர்கள் புகாராக போய் நீங்கள் மதுரை காமராஜ் பல்கலைக்கழக வளாகத்தை தாண்டி தமிழ்நாடு முழுக்க ஆளுநர் மாளிகை மீது எல்லா புகார்களும் குவிய ஆரம்பிக்குது. ஆளுநர் மாளிகையில் ஆளுநருக்கு ஆலோசகர் ராஜகோபால் IAS, அவரை நோக்கி கண்டன கணைகள். RV Udhayakumar நீங்கள் மதுரையிலே அவருக்கு வீடு, மதுரை சார்ந்தவர். ஆனால் பல்கலைக்கழக VIP தங்கும் அறையில் நிரந்தரமாக தங்குறார். அப்போ RV உதயகுமாருக்கும் நிர்மலா தேவிக்கு என்ன தொடர்பு? அடிக்கடி ஆளுநர் தென் மாவட்ட சுற்றுப்பயணம் செல்கிற பொழுது முழு பயண பாதுகாப்பில் நிர்மலா தேவி இருக்கார். ராஜகோபால் ஐஏஎஸோடு நெருக்கம்.
நெருக்கமாக இருக்காங்க.
இப்படி பல சர்ச்சைகள் தொடர்ந்து வருது. இந்த நேரத்தில் இந்த ஆடியோவும் வருது. ஆடியோ வந்த பிறகு அரசு புகார், அரசு விசாரிக்க ஒரு தேவை, சிபிசிஐடி விசாரணை குழுவை சிபிசிஐடிக்கு
வழக்க மாற்றுறாங்க.
விசாரித்து நடவடிக்கை எடுக்க சொல்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கப்படும் போது நிர்மலா தேவி கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு மதுரை சிறையில் அடைக்கப்படுகிறார். மதுரை சிறையில் 11 மாத காலம் அடைத்து வைக்கப்படுகிறார். 11 மாத காலம் அவருக்கு பிணை கிடையாது. 11 மாத காலம் அவருக்கு உடை, நீங்கள் உள்ளாடையும் மேல் ஜாக்கெட்டு தான், சாரி கொடுக்கப்படவில்லை. ஏன்? தூக்கில் தற்கொலை செய்து கொண்டு விடுவார். அவர் சந்திக்க 11 மாதம் யார் சந்திக்க வந்தாலும் சந்திக்க அனுமதி மறுப்பு.
என்ன காரணம் ஐயா?
என்ன காரணம்னா, சந்திக்க நிர்மலா தேவி விரும்பவில்லை என்று பொய்யான தகவல் பரப்பப்படுகிறது. ஆனால் நிர்மலாதேவி சந்திக்க விரும்புகிறார். ஆனால் சிறைத்துறை காவல்துறை ரெண்டு சேர்ந்து நிர்மலா தேவி சந்திக்க விரும்பவில்லைன்னு சந்திக்க வரவங்களை பூரா திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. உற்றார் உறவினரை, ரத்த உறவு, மக, புருஷன் எல்லாம் திருப்பி அனுப்புகிறாங்க. அப்போ 11 மாத காலமாக யார் எந்த விசிட்டரும் பார்க்கப்படவில்லை. நீங்கள் தினம் அங்கே சிறைக்குள்ளே அந்த கஞ்சா சாராயம் விற்ற இந்த ரவுடி பெண்களால் தாக்கப்படுகிறார், நிர்வாணப்படுத்தப்படுகிறார், பல அவமானப்படுத்தப்படுகிறார். நல்ல உணவு இல்லை, மருத்துவம் இல்லை. சிறையிலிருந்து நீதிமன்றத்தை கொண்டு போகிற பொழுது மிகப்பெரிய பாதுகாப்பு வளையம். முன்னால் 2 ஜீப்பு, பின்னால் 2 ஜீப்பு, வண்டி வாகனம், ஆயுதப்படை, போலீஸ், ஏதோ பூலான் தேவியினுடைய சகோதரியை போல கொண்டு செல்லப்படுகிறார். அப்போ இதெல்லாம் எதுக்காக? இவர் வாயை திறந்து உண்மை சொன்னால் யாரோ
பல முக்கிய புள்ளிகள் மாட்டிடும்.
மாட்டப்படுவார்.
யார் அந்த முக்கிய புள்ளி? நீங்கள் கருப்புசாமி, முருகன் 2 பேர், அவர் ஒரு ஆராய்ச்சி ஒரு கூட வேலை பார்த்த பேராசிரியர் கைது செய்ய போய் சிறையில் அடைக்கப்படுகிறார்.
முருகன் ரெண்டு
எந்த முகாந்திரமும் இல்லை. இப்போ அவர் 2 பேருக்கும் இந்த விடுதலை செஞ்சுட்டாங்க.
தண்டனை விடுதலை செஞ்சு
அப்போது இந்த nirmala devi பெண்களை வசியப்படுத்தியது யாருக்காக? நிர்மலா தேவிக்காகவா? nirmala devi ஒரு பெண். அப்போ எந்த உயர்மட்ட அதிகார மையத்துக்கு, ஆட்சி பீடத்துக்கு யாருக்கு இந்த பெண்கள் தயார் செய்யப்பட்டால், மூளைச்சலவை செய்யப்பட்டார்கள்? இந்த பெண்கள் யாருக்கு விருந்தாக்கப்பட்டார்கள்? இதுக்கு முன்பு இப்படி ஏதாவது விருந்தாக்கப்பட்டார்களா? இப்படி நிறைய விசாரணை செய்யணும். விசாரணை செய்யலை. 2016, சாரி 18 18 இப்போ 26 வருஷமாக இந்த வழக்கு கிணத்துல போட்டால் கல்லாக கிடக்கு.
18 வழக்கு
இந்த வழக்கு 100 வழக்கறிஞர்கள் பெயில் கேட்குறாங்க. அத்தனை வழக்கும் தள்ளுபடியாகுது. பசும்பொன் பாண்டியன், இந்த பசும்பொன் பாண்டியன்கிட்ட இந்த வழக்கு வருது. இவர் என்ன பண்ணுறாரு? நீங்கள் நீதி அரசர் கிருபாகரன்ட்ட போகிறாரு. 11 மாதமாக ஏன் சார்ஜ் ஷீட் போடல? போலீஸ் என்ன செய்து கொண்டு இருக்கிறது? யாரை காப்பாற்ற நினைக்குது? முதல்ல பெயில் கொடுங்கிறாரு. பசும்பொன் பாண்டியன் இல்லைன்னா நிர்மலாவுடைய சடலம் தான் வெளியே வந்திருக்கும். மதுரை சிறையிலிருந்து nirmala devi தற்கொலை தூண்டக்கூடிய பல நிகழ்ச்சி நடக்குது. nirmala devi நீங்கள் பல முறை நிர்வாணப்படுத்தப்பட்டு தாக்கப்படுகிறார்.
சிறையில் வந்து அவமானப்படுத்தப்பட்டு பல துன்பங்கள் அவங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. காரணம் அவர்கள் உண்மையை வெளியே சொல்லிடக்கூடாது, அதற்காக.
அதே தான் அதே தான் அதே தான். நீங்கள் சிறைச்சாலையில் யாரும் மனு பார்க்க விடலை. அதே போல் நீதிமன்றத்துக்கு வரும்போது யாரும் சந்திக்க விடலை. அவ்வளோ பெரிய வளையம், பாதுகாப்பு வளையம். யாரை நீங்கள் இப்போ யாரையாவது வாயை திறந்து இந்த மாதிரி சொல்லிடும், அதை விட பெரிய பூகம்பம் கிளம்பிடும். இப்படி தொடர்ந்து நிர்மலா தேவிக்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கப்பட்டு கொண்டே வந்தது. பசும்பொன் பாண்டியன் தலையிட்ட பிறகு அந்த அம்மாவுக்கு பெயில் கிடைக்குது. பெயில் கிடைத்த பிறகும் அந்த அம்மா தனிமைப்படுத்தப்படுகிறார். ஹோமில் வச்சு அந்த அம்மா நிர்பந்தப்படுத்தப்படுகிறார். வாயை திறந்துடக்கூடாது, சடலம் தான் மிஞ்சும். இப்படி யார் அந்த சக்தி? இன்றைக்கு வரைக்கும் இந்த அம்மா வாயை திறக்கலையே. இந்த வழக்கை நடத்துவதற்கு பசும்பொன் பாண்டியன் கேட்குறாரு, ஏம்மா இது யார் குற்றவாளி, நீங்கள் என்ன நடந்தது, மன்னிச்சுக்க நான் சொல்ல மாட்டேன். nirmala devi. அப்போ இதில் என்ன நடந்திருக்கணும்னா, குற்றவாளி அந்த பெரிய அதிகார மையம், உன்னை நீ என்னை காட்டி கொடுத்தீன்னா நீ உன்னுடைய வாழ்க்கை அழிஞ்சு போகும். முடிஞ்ச வரைக்கும் நீ என்னை காட்டி கொடுக்காமல் இருந்தால் நான் நீ காப்பாற்றப்படுவாய். இப்போ இதுதான் ரெண்டு பேருக்குள்ளே எழுதப்படாத ஒப்பந்தம். சிறைச்சாலைக்குள்ளே சித்திரவதை, வெளியில் வந்து சித்திரவதை, இத்தனை சித்திரவதைகளையும் அந்த அம்மா தாங்குவதற்கு காரணம் நடந்து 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 விட்டது. இனிமேல் தன்னை அந்த சக்தி காப்பாற்றணும் அந்த அம்மா நம்புது. இப்போ இந்த வழக்கு தண்டனை நீண்ட காலம், அதாவது நம்ம நாகர்கோவில் காசியை போல் நீங்கள் ஆயுள் முழுவதும் சிறை தண்டனை, அது ஆயுள் தண்டனை, 2 ஆயுள் இரட்டை ஆயுள் தண்டனை. அவன் 200 பெண்களை கெடுத்திருக்கான். இதே போல் nirmala devi பல பெண்களை நீங்கள் வாழ்க்கையில் சீரழிக்கப்பட்டிருப்பார். இந்த சீரழிக்கப்பட்ட நபர் யார்?
யாருக்காக இதை செய்தார் அப்படிங்கிற விவரம் வந்து விசாரணையில் வெளிவரவே இல்லை.
வரவே இல்லை, விசாரிக்கவே இல்லை. சிறைத்துறை காவல்துறை ரெண்டு ஒன்று சேர்ந்து nirmala deviயை சமமாக்குவதிலே முயற்சி செய்து. ஏன் என்ன காரணம்னா ரகசியங்கள் வெளியே வந்துடும். இப்போது கிளைமேக்ஸ் எப்படி வரப்போகுதுன்னா, நீங்கள் இரட்டை ஆயுள் தண்டனையோ 10 வருடம் 5 வருஷமாக நீதிமன்றம் கொடுத்தால், இப்போ கொடுத்துட்டாங்களா?
10 வருடம் சிறை.
இதற்கு பிறகுதான் nirmala devi வாயை திறக்கும். நிர்மலா ஏன்னா இப்போ ஓராண்டு காலம் அந்த மாதிரி சிறையில் இருந்திருக்கு, அது கழித்து கொள்ளப்படும். 9 ஆண்டு சிறையில் இருக்கணும். அப்போ இனிமேலாவது nirmala devi உண்மையை சொல்ல வேண்டும். இனி உண்மை சொல்லலைன்னா nirmala devi பல உண்மைகளை மறைத்த பெரும் குற்றவாளி 10 ஆண்டு கால சிறையில் இருப்பது தவிர்க்க முடியாது. ஏன்னா nirmala deviயை பொறுத்தவரை பல ரகசியங்கள் தெரியும். 6 வருட காலம் காப்பாற்றிய ரகசியம் இன்னும் 10 வருட காலம் காப்பாற்ற போகுதா, இல்லை குற்றவாளிக்காக 10 ஆண்டு கால தண்டனையை தானே ஏற்றுக்கொள்ள போகுதா? இப்படி இப்போ ஒரு கிளைமேக்ஸ். இல்லை அபூர்வரா மாதிரி குற்றவாளி A1 A2 A3 எல்லாமே nirmala deviயா? இல்லை A1 குற்றவாளி இருக்காங்களா, A2 குற்றவாளி யார், A3 குற்றவாளி யார், A4 குற்றவாளி யார்? இதை nirmala devi வெளி உலகத்துக்கு சொல்ல வேணும்.
இப்போ சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றப்பட்டிருந்தது. அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000 பத்திரிகை 1000 பக்கங்கள் அவ்வளோ பக்கங்கள் அடங்கிய பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க.
1360 பக்கம்
அதில் அப்போ இதற்கான கேள்விகளுக்கான பதில்கள் எதுவும் இல்லையா ஐயா?
இல்லை.
அப்போ என்னதான் விசாரிச்சாங்க?
என்ன விசாரணை முருகனோடு கருப்புச்சா
கருப்பசாமியோடு உங்களுக்கு எப்படி தொடர்பு வந்தது?
இந்த அம்மா சிறையில் இருந்தது, மாணவிகளை பேசுனது
அதுவும் தான் இப்போ வழக்கு விசாரணையில் முடிவு சொல்லும் பொழுது கருப்பசாமிக்கோ முருகனுக்கோ இது தொடர்பு இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு அவர்களை விடுவிச்சிடுறாங்க. nirmala devi மட்டும் குற்றவாளியாக கருதப்படுறாங்க. இவர்கள் தரப்பில் எங்களுக்கு ரொம்ப குறைவான தண்டனை வேணுங்கிறாங்க. 35 ஆண்டுகள் 5 பிரிவுகளுக்கு கீழே வழக்கு செய்து 35 ஆண்டுகள் போடும்போது 10 ஆண்டுகளாக கொடுத்துருக்காங்க. இந்த தண்டனை விவரத்தை எப்படி பார்க்குறது?
இல்லை. அதாவது நிர்மலா தேவியை பொறுத்தவரை நிர்மலா தேவி யாருக்காக இந்த குற்றத்தை செய்தார்?
அந்த ஒற்றை கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கு.
இந்த குற்றவாளி எப்படி தப்பிக்கப்பட்டிருக்கிறார்? ஏன் காவல்துறை விசாரிக்கலை? காவல்துறையினுடைய விசாரணை மையம் ஏன் நீண்டு போகவில்லை? நிர்மலா தேவியில் ஆரம்பித்து நிர்மலா தேவி நின்று போச்சே. நிர்மலா தேவி யாருக்காக, எந்த ஆணுக்காக, யாருக்காக, எந்த அதிகாரத்திற்காக, எந்த அதிகார மையத்துக்காக இந்த பெண்களை வசியப்படுத்தினார்?
அவங்க யாருக்காக அதை பண்ணியிருந்தாலும் தவறு, குற்றம் தான். ஆனால் யார் அப்படிங்கிற கேள்வி பதில் தேவை.
இது அப்போ A1, A2, A3 எல்லாமே நிர்மலா தேவியில் ஆரம்பித்து நிர்மலா தேவியிலே முடிந்தது என்பது உண்மையாகவே காவல்துறை தான் இதில் முழுமையான குற்றவாளி. காவல்துறை விசாரணை முழுமை பெறாமலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு நடைபெற்று வழக்கில் தண்டனை அடைந்திருக்கார்கள். அப்போது பல குற்றவாளிகள் தப்பித்து கொண்டார்கள். நிர்மலா தேவியை காண்பித்து கொடுத்துட்டு நிர்மலா தேவியால் பல குற்றவாளிகள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த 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 வழக்கினுடைய கிளைமேக்ஸ். இதுதான். 10 வருட காலம் தண்டனையே யாருக்கோ நிர்மலா தேவி தண்டனை அனுபவிக்க போகிறாரா, இல்லை குற்றவாளி காட்டி கொடுத்தால் அவருக்கு இன்னும் தண்டனை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தண்டனையை குறைப்பதற்கான வாய்ப்பை 6 ஆண்டு காலம் செய்யாத நிர்மலா தேவி,
இதற்கப்புறம் செய்வாரா?
இதுதான் ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு நிர்மலா தேவி தான் பதில் சொல்லணும். நான் யாருக்காக செய்திருந்தாலும் நானே முழு தண்டனை ஏற்றுக்கொள்கிறேன். 10 ஆண்டு கால தண்டனையை நான் செய்த தவறுக்காக பிரதட்சமாக நானே 10 ஆண்டு கால சிறையில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்களா? இல்லை
ஆனால் அது எப்படி இருந்தாலும் ஐயா, ஒரு கல்லூரி பேராசிரியராக இருந்து கொண்டு மாணவிகளை நல்வழிப்படுத்த வேண்டியவர்களே ஒரு தவறான பாதைக்கு அழைத்து செல்ல விரும்பிய நோக்கத்தின் குற்றவாளியாக கருதப்பட்டு இந்த தண்டனை அவர்களுக்கு நியாயமானது தானே? அந்த பார்வையில் பார்க்கும் பொழுது குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி தானே அவர்களும்.
இல்லை அவரும் குற்றவாளி தான். ஆனால் இதில்
முக்கிய குற்றவாளி
தப்பி கொண்டார். சட்டத்தின் கண்ணிலிருந்து மண்ணை தூவி விட்டு தப்பிச்சிட்டார். அவர் தான் A1, அவர் தான் A1.
அவர்தான், முக்கிய குற்றவாளி.
இந்த மாதிரி A2 தான்.
தப்பு செய்கிறவனோட செய்ய தூண்டினவன் யார்?
A1 வந்து அந்த குற்றவாளி தான், மர்ம குற்றவாளி. இந்த மாதிரி A2 தான். A1 தண்டனை இல்லை, A2 தண்டனைனா அப்போது இதை நிரூபிக்க வேண்டியது சிபிசிஐடி தான். சிபிசிஐடி A1 விட்டுட்டு A2க்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு. A1 யாரும் கண்டுபிடிச்சி நீதிமன்றத்துக்கு நிரூபிக்க வேண்டிய கடமையிலிருந்து தவறி விட்டது சிபிசிஐடி. அப்படி தான் இதை எடுத்துக்கணும். நிர்மலா தேவி குற்றவாளி தான், கடும் குற்றவாளி, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவரை சிறைக்குள்ள கடுமையான சித்திரவதை பண்ணியிருக்காங்க.
தாக்குதல், நிர்வாணப்படுத்துதல், மன உளைச்சல், உணவு இல்லை, மருத்துவம் இல்லை, வைத்தியம் இல்லை, தண்ணி இல்லை, தனிமை சிறையில் பூட்டி பூட்டி வைக்கப்பட்டு பேச்சு துணைக்கு ஆள் இல்லை.
இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் இவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சும் வாயை திறக்காத நிர்மலா தேவி 6 வருடமாக அமைதியாக இருந்தவங்க இதற்கப்புறம் எப்படி தண்டனை எல்லாம் அறிவித்ததுக்கு பிறகு இதற்கப்புறம் வாயை திறப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
அவருக்கு மட்டுமே தெரிந்த உண்மை.
உண்மை, பல உண்மைகள் அவரோடு புதைக்கப்பட்டு விட்டது. அவரை சேர்த்து புதைக்கிறதுக்கான முயற்சி செய்ததில் அவர் இதுவரை தப்பி இருப்பதே பெரிய அதிர்ஷ்டம்தான்.
சரிங்கய்யா, வருகிற நாட்களில் நீங்கள் சொல்வது போல் அவர்கள் அந்த புதைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொண்டு வர்றாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த நிர்மலா தேவி அப்படிங்கிற அந்த பேராசிரியை யாரும் அவளை எளிதாக மறந்திருக்க மாட்டாங்க. அந்த வழக்குடைய தீர்ப்பு என்று வந்து அதை குறித்து நம்ம பேசணும். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் ஐயா.
நன்றி, வணக்கம்.